ஏப்ரல் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அன்னைக்கு கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கு ஓடிட்டு இருந்த அதே விரைவு ரயிலை ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பார்த்திங்கன்னா எர்ணாகுளம்லேருந்து பெங்களூர் வரைக்கும் நீட்டிச்சிருக்காங்க. அந்த ரயிலை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சதர்ன் ரயில்வேஸ் சேனல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number one two six seven eight எர்ணாகுளம்லேருந்து கேஎஸ்ஆர் பெங்களூர் வரையும் போகக்கூடிய இன்டர்சிட்டி அதிவிரைவு வண்டி. இது காலையில் ஒம்பது பத்துக்கு எர்ணாகுளம்லேருந்து கிளம்புது. நைட்டு ஏழு ஐம்பது, அதாவது எட்டு மணிக்கு வாக்கில் கேஎஸ்ஆர் பெங்களூர் ரீச் ஆகுது. இது காலையில் எர்ணாகுளம் ஜங்ஷன்லேருந்து ஒம்பது பத்துக்கு கிளம்புது. அடுத்த நிறுத்தமாக அலுவா, அதுக்கப்புறம் திருச்சூர், அதுக்கப்புறம் பாலக்காடு ஜங்ஷன், அதுக்கப்புறம் கோயம்புத்தூர், கோயம்புத்தூரை விட்டால் அடுத்து திருப்பூர் ஒன்று முப்பத்தி மூணுக்கு வருது. அடுத்த நிறுத்தம் பார்த்திங்கன்னா ஈரோடு, ஈரோடு விட்டால் அடுத்து சங்ககிரி துர்க்கம், அதுக்கப்புறம் சேலம், தருமபுரி, ஓசூர், கால்ம கார்மெல்ராம், அதுக்கப்புறம் பெங்களூர் கண்டோன்மெண்ட். நைட்டு ஏழு ஐம்பதுக்கு கேஎஸ்ஆர் பெங்களூர் ரீச் ஆகுது. இந்த ட்ரெயினில் மொத்தம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு பெட்டி இருக்குது. ரெண்டு எஸ்எல்ஆர், முன்னாடி நாலு ஜென்ரல், பின்னாடி ரெண்டு ஜென்ரல், ஒரு பேண்ட்ரி கார், ஒரு A C first A C chair sorry second A C chair car, பன்னெண்டு முன்பதிவு செய்யப்பட்ட இரண்டாம் வகுப்பு பெட்டிகளும் இருக்குது. மொத்தம் இருபத்தோரு பெட்டிகள். இந்த ட்ரெயினை மோஸ்ட் ப்ராபப்ளி வேப் ஃபோர் தான் இயக்கிட்டு இருக்குது. எப்பயாவது வேப் செவன் இயக்கலாம். ஆனால் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த லைன் ஃபுல்லாக டீசலில் மட்டும் தான் ஓடிட்டு இருந்துச்சு. எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணலை. அதனால் டபிள்யூடிபி ஃபோர் டி அப்படி இல்லைனா டபிள்யூடிஎம் த்ரீ டி ரெண்டு மட்டும் தான் இயக்கிட்டு இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணிட்டாங்க. அதனால் இந்த வண்டி இப்போ வேப் ஃபோர் அல்லது வேப் செவன் இழுத்துட்டு போயிட்டுருக்குது. அதே மாதிரி டெய்லியும் எர்ணாகுளம்லேருந்து பெங்களூர் போகிறக்கு ஒரு ட்ரெயின் இருக்குன்னா, அதே மாதிரி பெங்களூர்லேருந்து எர்ணாகுளம் போகிறக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. Train number one two six seven seven. Train number one two six seven seven K S R Bengaluru Ernakulam intercity super fast express பார்த்தீங்கன்னா கேஎஸ்ஆர் பெங்களூரில் காலையில் ஆறு பத்து கிளம்புது. அதே எர்ணாகுளம் ரீச் ஆகிறதுக்கு சாயங்காலம் நாலு ஐம்பது ஆகுது. இது ஒரு ஐசிஎஃப் ரேக்ஸால் இயக்கப்படுற அதிவிரைவு ரயில். ஐசிஎஃப் ரேக்ஸால் மட்டும் தான் இப்போ இப்போ வரைக்கும் இயக்க இயக்கப்பட்டு வந்துட்டுருக்குது. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயினில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. பெங்களூர்லேருந்து எர்ணாகுளம் போகிற வழியில் இந்த ட்ரெயின் தடம் புரண்டு ஒரு பத்து பேர் இறந்துருக்காங்க. நூற்றி ஐம்பது பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்குது. இது ஒரு சோகமான சம்பவம் தான். எர்ணாகுளம்லேருந்து கோயம்புத்தூர் வர ட்ரெயின்களை இது சூ ரொம்ப அதிவேக விரைவில் விரைவு ரயில்னு சொல்லலாம். ஏன்னா கோ எர்ணாகுளம்லேருந்து கோயம்புத்தூர் ரீச் ஆகிறதுக்கு இந்த ட்ரெயின் மூணு மணி நேரம் முப்பத்தேழு நிமிஷம் தான் எடுத்துக்குது. பகல் நேரத்தில் வரக்கூடிய ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின்னு இந்த எர்ணாகுளம் கேஎஸ்ஆர் பெங்களூர் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸை நம்ம சொல்லலாம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.